அன்பர்களே, இந்த பதிவில் நாம் நவக்கோள்களின் தன்மைகளும் மனித வாழ்வில் அவற்றின் தாக்கமும் என்பது பற்றி பார்ப்போம்.
அண்டம் பிண்டம் நிறைந்து நின்ற ஆதிநாதனே போற்றி. அகண்ட பரிபூரணத்தின் ஆதி சாத்தனே போற்றி.
இறை சக்தியானது ஒவ்வொரு உயிர் சீவன்களின் ஊழ்படி, அதாவது விதிப்படி, அதற்குண்டான கர்மா எனப்படும் வினைகளை அவை செய்த பாவ புண்ணிய கணக்கு அடிப்படையில் அனுபவிக்கும் பொருட்டு உயிர் தோற்ற பிறவிகளை அருள்கின்றது. அப்படி பிறப்பெடுத்தவர்களின் விதிப்படி வினை பலன்களை வழங்கி நிர்வகிக்கும் பொறுப்புகளை இறைசக்தியானது சூரியன் முதலான சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது வரையிலான நவ கோள்களிடத்தில் ஒப்படைத்து இருக்கிறது. கோள்கள் ஒவ்வொன்றும் தங்களுக்கென விதிக்கப்பட்ட பலன்களின் அடிப்படையில் ஊழ், அதாவது விதி தவறாது அல்லது நியதி தவறாது நிர்வகித்து வருகிறார்கள். இவ்வாறாக இறைசக்தியினுடைய தன் விருப்பத்திற்கு இணங்கி நவக்கோள்களின் ஆளுகையின் கீழ் பிறப்பெடுத்த ஒவ்வொரு உயிர் சீவன்களுக்கும் நமது தமிழ் சித்தர்கள் எனும் ஆசீவக தமிழ்கணிய வள்ளுவர்கள் ஜாதகம் எனும் பிறப்பு குறிப்பை உருவாக்கினார்கள். அந்த ஜாதக பிறப்பு குறிப்பை வைத்து பிறந்த ஒருவரின் சாதக பாதகங்களை, அவருக்கு நிகழவிருக்கின்ற நன்மை தீமைகளை, அவரின் குண இயல்புகளை சரியாக கூறுவதற்கு நவக்கோள்கள் ஒவ்வொன்றின் காரக பலன் வழங்கும் குணங்களும் அவைகளின் தனித்தன்மைகளுமே அடிப்படையாக உள்ளது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் கோள்கள் ஒவ்வொன்றின் விவரங்களை அறிந்து கொள்வது அவசியம் ஆகிறது. அந்த வகையில் முதலில் சூரியனை பற்றி பார்ப்போம்.
சூரிய கோளானது உயிர் சீவன்களின் தோற்றத்திற்கு காரணகர்த்தாவாக விளங்குகிறது. அனைத்து கோள்களுக்கும் அதிபதியாகவும் தந்தைக்கு காரகமாகவும் திகழ்கிறது. உலகில் உள்ள அனைத்து உயிர் சீவன்களுக்கும் புகலிடமாகவும் இறைவனின் வலக்கண்ணாகவும் சூரியனே இருக்கிறது. அண்டத்தில் அக்னியாக விளங்கும் சூரியனே பிண்டத்தில், அதாவது நம் ஒவ்வொருவருடைய உடல் அகத்திலும் குண்டலினி அக்னியாக இருக்கிறது. குறிப்பாக நமது நாட்டில் இருக்கும் பல்வேறு மத பிரிவுகளில் இந்து மத பிரிவில் ஒன்றான சௌரம் என்று சொல்லப்படுகிற மதத்தின் கடவுளாக சூரியனே வணங்கப்படுகிறார். சமூகத்தில் தங்களை சூரிய வம்சம் என்று சொல்லிக் கொள்பவர்களின் நாயகராக சூரியனே திகழ்கிறார். அடுத்து சந்திர கோளானது குளிர்ச்சியானது, வெண்பனி போன்ற நிறத்தை கொண்டது. மேலும் சூரியனால் ஏற்படும் வெப்ப தாக்கத்தை தணித்து அனைத்து உயிர் சீவன்களையும் காத்து அவைகளின் மகிழ்ச்சிக்கு காரகமாக திகழ்கிறது சந்திரன். சமூகத்தில் தங்களை சந்திர வம்சம் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு நாயகராக சந்திரனே திகழ்கிறார் என்பதோடு செவ்வாயானது வீரத்திற்கும் சிவந்த உடலுக்கும் உடல் இரத்தத்திற்கும் காரகனாகவும் பூமி சொத்துக்கும் வீரதீர செயல்களுக்கும் காம வீரியத்திற்கும் காரக அதிபதியாக திகழ்கிறது. குறிப்பாக மார்ஸ் எனும் செவ்வாயே ரோமானியர்களின் போர் கடவுளாக திகழ்கிறது. அடுத்து புதன்கோளானது அமைதியான குணத்தையும் உயர்ந்த சாத்திர ஞானத்தையும் கொண்டது. புதன் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் சந்திரகுலத்தின் ஒரு பிரிவினர் என கருதப்படுகிறார்கள். குறிப்பாக பாண்டவர்களும் கௌரவர்களும் புதன் ஆதிக்கம் பெற்ற சந்திர குலத்தவர்களாக கருதப்படுகிறார்கள். இது பச்சை வண்ணத்திற்கு உரியதாகவும் இருக்கிறது. அடுத்து நாம் குரு கோளினை பற்றி பார்க்கும்போது இதுவே தேவகுருவாக விளங்குகிறது. மேலும் மிகுந்த நற்பலன்கள் வழங்கக்கூடியது. குரு தன் பார்வையால் மற்ற கோள்களின் கொடிய பார்வையால் ஏற்படுகிற தீய பலன்களை மாற்றக்கூடியது. எனவேதான் சமூகத்தில் பலரும் குரு பார்க்க கோடி நன்மை என்கிறார்கள். ஜாதக அடிப்படையில் குரு கோளானது ஒவ்வொரு ராசிக்கு இடம்பெயரும் காலத்தின் போதும் நமது நாட்டில் உள்ள புண்ணிய நதிகள் என்று சொல்லக்கூடிய இடங்களில் கும்பமேளா நடத்தப்படுகிறது. அடுத்து சுக்கிரன் அசுரகுரு என அழைக்கப்படுகிறது. இது அழகிய அம்சத்திற்கும் காம வேட்டைக்கும் உலக இன்பங்களை அனுபவிக்கும் தன்மைக்கும் உரியதாக இருக்கிறது. அடுத்து சனி. இது உடல் அங்க குறைபாட்டிற்கும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் நீதி தவறாமல் நடப்பதற்கும் காரகமாக விளங்குகிறது. ஆகவேதான் சனியை சனீஸ்வரன் என மக்களில் பலரும் அழைக்கின்றனர். சனியின் பார்வைக்கு தப்பியவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லலாம். உதாரணத்திற்கு ஒவ்வொருவரும் தங்களுக்கு சனி திசை நடக்கும்போது அனுபவிக்கும் கடும் துயரங்களை கூறலாம். இறுதியாக ராகு கேது. இவை இரண்டும் நிழல் கோள்கள். ராகுவை ஞானகாரகன் என்றும் கேதுவை வீடு பேற்று ஞானகாரகன் என்றும் கருதப்படுகிறது. நமது வழிபாடுகளில் இவர்கள் பின்னல் நாகமாகவும் ராகு ஒரு தலை நாகமாகவும் கேது ஐந்து தலை நாகமாகவும் இடம் பெறுகிறார்கள். நடைமுறையில் பலரது வாழ்க்கையில் நவக்கோள்களின் காரக பலன்களுக்கு ஏற்பவே தாக்கங்கள் ஏற்படுவதை நாம் காண முடிகிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.